நீதிமன்ற ஆணை பிறப்பித்தும் நில அளவையர் விவசாய நிலத்தை அளக்க மறுக்கும் அவலநிலை விவசாயிகள் வேதனை. கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள மோளகாளிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆறுமுகம், சதீஷ்குமார் மற்றும் மாலதி. இவர்களுக்கு அதே பகுதியில் சொந்தமாக விவசாய நிலம் உள்ளது. இதில் அவர்கள் குடும்பத்துடன் இருந்து விவசாயம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் அவரது நிலத்தை சுற்றியும் உள்ள காலி நிலங்களை பொன்னுசாமி, சாந்திநாதன், சரவணன், துரைசாமி, பாலசுப்பிரமணியம் ஆகியோர் விலைக்கு வாங்கி அதை வீட்டு மனை இடங்களாக பிரித்து விற்பனை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இவர்கள் விவசாய நிலங்களுக்கு செல்லும் பொது பாதையை மறித்து பாதையை அடைத்துள்ளனர். இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் நிலத்தை அளவிட நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் நில அளவையாளர் நிலத்தை அளவீடு செய்யாமல் எதிர்த்தரப்பினரிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு நிலத்தை அளக்காமல் நிலத்தை அளந்ததாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தங்களது நிலத்தை நில அளவையர் சரியான முறையில் அளந்து தருமாறு ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். இதுகுறித்து பேசிய அவர்கள், இந்த நில அளவையர் சம்பந்தமாக பலமுறை மாவட்ட ஆட்சியரை சந்தித்தும் மனு அளித்தும், வருவாய் அலுவலர் அவர்களை சந்தித்தும் மனு அளித்தும், காவல் நிலையத்தை அணுகியும் எந்தவிதமான நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என விவசாயிகள் தங்களுடைய வேதனையை தெரிவித்தனர்.
உயர்நீதிமன்றத்துடைய அறிக்கையை வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சர்வே நோட்டீஸே சர்வ் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நீதிமன்றத்துலதான் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி தான் இதை வந்து உங்களை கரெக்டா கவனிக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு உயர்நீதிமன்றத்துல சர்வான ஒரு நோட்டீஸ் இதே ஒரு தாசில்தார் அரசாங்க அதிகாரி வந்து வாங்கிட்டு இல்லவே இல்லைன்னு சாதிக்கிறாரு. புலத்தணிக்கை செய்யப்பட்டுட்டு நாங்க செய்யவே செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி பொய்யான அறிக்கை தாக்கல் கொடுக்குறாரு. இப்படி அரசாங்க அளவீடுகள் அத்தனையும் பொய்யுங்கிறாரு. எஃப்எம்பி மேப்ல வந்து பாத்தீங்கன்னா கீழே தெரிகிற இந்த மேப்ல வந்து பாத்தீங்கன்னா அளவீடுகள் போட்டிருக்குது. அளவீடுகள் எதுவுமே குறிப்பிடவில்லை அப்படிங்கிறாரு. ஏ ரிஜிஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாதை அப்படிங்கறதே இல்லைன்னு கேக்குறாரு. ஏ ரிஜிஸ்டர்ல பதிவாகல அப்படின்னா அது விவோ உடைய தப்பு. எஃப்எம்பி யூடிஆர் கரெக்டா இருக்கு. இது வந்து ஆன்லைன்ல இதை யாரும் சீர்திருத்தம் எதுவும் பண்ண முடியாதுங்கிறது அனைத்து மக்களுக்குமே தெரியும். ஒரு படிக்காத பாமரனுக்கு கூட தெரியும், தாசில்தாருக்கு தெரியாதுங்களா? ஏ ரிஜிஸ்டர் வந்து தடத்துடைய அளவீடுகள் எதுவும் இல்லை அப்படிங்கறதுனால உங்களுக்கு அளந்து கொடுக்க முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்றாரு. இது ஒரு காரணம்னு சொல்லி ஒரு அரசு அதிகாரி வந்து ரிஜெக்ட் பண்றாரு.
பெட்டிஷன் கொடுப்போன்ட்டு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
சார், போன தடவை பெட்டிஷன் கொடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்குமே வந்து நம்ம மாவட்ட ஆட்சியரை பார்க்கலாம் சந்திக்கலாம் அப்படின்னு தான் வந்தோம். மாவட்ட ஆட்சியரை இன்னைக்கும் சந்திக்க முடியல. இதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு போராட்டமே. அரசு அதிகாரிகள் அத்தனை பேருமே லஞ்சத்தை வாங்கிட்டு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இந்த அளவுக்கு வந்து உள்ள ஒரு டீமாவே செயல்பட்டு இருந்தா மக்கள் வந்து சாதாரணமா ஒரு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முடியுமா? சந்திக்க முடியாது. இயலாத நிலையினால கொண்டு போய் மனு கொடுத்தா, மனு குறை தீர்க்கும் மனு நாள்ல கொடுத்தா மனு கொண்டு போய் ஒரு குப்பை மாதிரி தள்ளிடுறாங்க. போய் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறது இல்ல. இதுதான் நடந்துட்டு இருக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல. அவர் மாவட்ட ஆட்சியர் வந்தா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும்.
அடுத்த கட்டம் என்ன?
அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்துக்கு இவங்க பதில் சொல்ல தயாரா இருந்துக்கணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்க தொடர்ந்து இப்படியே பண்றதுக்கு முறையான பதிலடி வந்து தமிழக அரசு கட்டாயம் இதை பார்வைக்கு எடுத்து அவர்கள் மீது அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தாசில்தார் செந்தில்குமார் மேலையும் காடுவெட்டிப்பாளையம் விவோ சுஜி மேலையும் வந்து பாத்தீங்கன்னா கோகுல்ராஜ் சர்வேயர் மேலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்க நம்பிக்கை எதிர்பார்க்கிறோம்.